வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் பகத் பேசுகிறேன். ஸோ இன்றைக்கி என்ன டாபிக்னா TET எக்ஸாமை பற்றி பார்க்க போகிறோம். அந்த TET exam வந்து ஃபஸ்ட்டு கொஷின்ஸு, ஏன் கோச்சிங் சென்டர் போக வேண்டும்? சரியா? TET எக்ஸாமுக்கு வந்து ஏன் கோச்சிங் சென்டர் போக வேண்டும்? செகண்டு, காலத்தின் கட்டாயம் TET. சரியா? அந்த ரெண்டு டாபிக் தான் நான் பேச போகிறேன். ஃபஸ்ட்டு நான் கொடுக்குறது என்ன அப்படின்னா, ஏன் கோச்சிங் சென்டர் போனோம் அப்படின்னா, அஞ்சு சப்ஜெக்ட் வந்து நமக்கு பிட்வீன் கேப்பே எவ்வளோ இருக்குது? 75 டேஸ் தான் இருக்குது. நம்ம அதை படிக்க போகிறோம், இதை படிக்க போகிறோம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கோட்டை விட்டுருவோம். கண்டிப்பாக அதான் உண்மை. இதில் என்ன பிரச்சனை அப்படின்னா, எல்லா சப்ஜெக்ட்டும் வந்து ஈக்குவலாக கொண்டு போகணும். சரியா? ஒரு சப்ஜெக்டை ஒமிட் பண்ணால் கூட நம்ம வந்து அந்த எலிஜிபிள் மார்க் எடுக்க முடியாது. இப்போ வந்து நம்ம கட் ஆஃப்குள்ளே வரணும்னு அப்படின்லாம் இங்கே வந்து கிடையாது. எலிஜிபிள் ஆகணும். சரியா? எல்லாருமே எலிஜிபிள் ஆகணும். பிஎட் அப்படின்றத தாண்டி, டீச்சர் ட்ரைனிங்ன்ற சர்டிஃபிகேட்டை தாண்டி தகுதி தேர்வு நீ பாஸ் பண்ணால் மட்டும்தான் வந்து நீ வந்து டீச்சர் அப்படின்ற ஒரு தகுதியே பெறுகிறாய். சரியா? ஸோ அப்படி தான் இருக்குது. 2012இல் நம்ம ஃபஸ்ட்டு எக்ஸாம் எழுதியிருக்காங்க. சரியா? ஸோ அதனால் வந்து இப்போ வந்து நீ TET compulsory pass பண்ணி ஆகணும். சரியா? ஸோ ஏன் வந்து நீ கோச்சிங் சென்டர் போகணும் அப்படின்னா, எந்த கோச்சிங் என்கிட்ட தான் சொல்லலை, எங்கேயுமே என்ன பண்ணுவாங்கன்னா 5 சப்ஜெக்ட் வந்து தனித்தனியாக ஹேண்டில் பண்ணுவாங்க. அப்போது நம்ம என்ன பண்ணுறோம்னா 150 கொஷினுக்கு ஒவ்வொரு கொஷின்லையும் நம்ம 20, 18, 20ன்னு போட்டு வந்தால் கூட நமக்கு அந்த 90, அதாவது 82 அபோவ் வந்துடும். நம்ம எலிஜிபிள் ஆயிடுவோம். ஒரு டைம் நம்ம பாஸ் பண்ணிட்டோம்னா லைஃப் டைம் வேலிடிட்டி. அந்த சர்டிஃபிகேட்டோட வேலிடிட்டி என்னென்னா லைஃப் டைம் வேலிடிட்டி, அப்படி தானே? அப்போது கண்டிப்பாக இந்த டெட்டில் நீ பாஸ் பண்ணிட்டேன்னா அடுத்தடுத்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா ப்ராசஸ் மூவ் ஆகும். ஒன்று காம்படிட்டிவ் எக்ஸாம், இன்னொன்று கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூல் எக்ஸாமுக்கு, கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் போஸ்டிங் போகிறதுக்கு நம்ம தகுதி. சரியா? சம்பளமெல்லாம் பார்த்தீங்கன்னா அரசு விதிகளுக்கு உட்பட்டது தான். அதனால் கவர்மெண்ட் சம்பளம் தான் நம்ம அதில் வாங்குவோம். தேர்ட் ஒன் பார்த்தீங்கன்னா ப்ரமோஷன். சரியா? ப்ரமோஷனுக்கு இப்போல்லாம் TET தான் வந்து கொண்டு வந்துட்டாங்க. ஸோ அதனால் ப்ரமோஷனுக்கு கவர்மெண்ட்டில் ஒர்க் பண்ணி டீச்சராக ஒர்க் பண்ணுறவங்களே வந்து ப்ரமோஷனுக்காக TET pass பண்ண வேண்டிய கட்டாயம். இந்த டேட்டுக்கு முன்னாடி ஜாயின் பண்ணவங்க, இந்த டேட்டுக்கு பின்னாடி ஜாயின் பண்ணவங்க ஒரு குரூப் இருக்குது, அவங்களும் TET pass பண்ண வேண்டிய கட்டாயம். ஸோ அதனால் TET அப்படின்றத நீங்கள் சாதாரண எலிஜிபிள் TET நினைக்காம இது வந்து ஒரு செக்யூர் டெஸ்ட்டு அப்படின்னு நினச்சிக்கோ. பட்டதாரி ஆசிரியர்களோ இடைநிலை ஆசிரியர்களோ ஒரு செக்யூர் டெஸ்ட்டு அப்படின்னு நீங்கள் நினச்சிக்கோங்க. அதனால் வந்து நீங்கள் கோச்சிங் சென்டர் போங்க. இதில் கோச்சிங் சென்டர் போகாமல் இருந்தீங்க அப்படின்னா என்ன நடக்கும் அப்படின்னா, அதை அடுத்த வீடியோவில் நான் எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். சரியா? கோச்சிங் சென்டர் போகாமல் ஓன் ஸ்டடீஸ் பண்ணுறேன்னா ஃபுல் டைமாக படிக்கிறதா பிரச்சனை இல்லை. நம்ம எல்லாருமே பிஎட் முடித்தோடனே ஒரு ஸ்கூலில் கமிட் ஆகிருப்போம், அதான உண்மை. சரியா? ஸோ அதனால் சொல்கிறேன். ஸோ கோச்சிங் சென்டர் போகணும்னு சொல்லிட்டேன். போனீங்கன்னா கண்டிப்பாக பாஸ் பண்ணிடுங்க. அது என்கிட்ட தான் இல்லை, எங்கேயாவது போங்க, கரெக்டான சென்டரில் சேருங்க. ஆன்லைனில் கரெக்டான சென்டரில் சேருங்க. சரியா? First question complete. Second question, காலத்தின் கட்டாயம் TET அப்படின்னா என்னென்னா, இன்றைக்கி இருக்க சுச்சுவேஷனில் எல்லாருமே என்ன பண்ணிட்டாங்க அப்படின்னா, டெட் அப்படின்றத எலிஜிபிள்னு சொல்லி கொண்டு வந்துட்டாங்க. அதாவது பிஎட் முடிச்சுட்டா டெட்டு வந்து நம்ம எலிஜிபிள் அப்படின்னு சொல்லி கண்டிப்பாக பாஸ் பண்ணால் தான் வேலை அப்படின்னு சொல்லி போஸ்டிங் போட்டிருந்தாங்க. இப்போ டெட்டு நீ பாஸ் பண்ணால் தான் காம்படிட்டிவ் எக்ஸாம் சொல்லி ஒன்று பாஸ் பண்ணுவோம். அந்த எக்ஸாமுக்கு நீ அப்ளை பண்ணுறதுக்கு எலிஜிபிள். இப்போ பிஜிடிஆர்பி எல்லாம் பார்த்தீங்கன்னா பிஎட், எம்எஸ்சி பிஎட் முடிச்சா, பிஜி பிஎட் முடிச்சா நீ எலிஜிபிள், அப்ளை பண்ணிக்கலாம். ஆனால் காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கு பிஎட் முடிச்சிருக்கணும், ஆசிரியர் தகுதி தேர்வில் பாஸ் பண்ணியிருக்கணும். அதுக்கப்புறம் தான் நீ வந்து காம்படிட்டிவ் எக்ஸாம் வந்து எழுத முடியும், யூஜிடிஆர்பி எழுத முடியும். அப்போ அதுக்கு உண்டானது டெட்டு. அதனால் காலத்தின் கட்டாயம் டெட்டு, சரியா? ஸோ அதுக்கப்புறம் இப்போ நார்மலாகவே நீ என்ன பண்ணுற அப்படின்னா, இப்போ எல்லா ஸ்கூல்லையும் எங்கே பார்த்தாலும் டெட்டு இருந்துச்சுன்னா உனக்கு வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுக்குறாங்க. நார்மலாக பட்டதாரி ஆசிரியர்களில் பார்த்தீங்கன்னா, இடைநிலை ஆசிரியர்களே கவர்மெண்ட்டே வந்து பார்த்தீங்கன்னா பெற்றோர் ஆசிரியர் கழகத்துலேருந்து 12,000 ரூபாய் சேலரிக்கு வந்து என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, செகண்ட் கிரேட் டீச்சர் 15,000 ரூபாய் சேலரிக்கு பட்டதாரி ஆசிரியர், 18,000 ரூபாய் சேலரிக்கு முதுகலை பட்டதாரி ஆசிரியர்னு சொல்லி பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் ஃபில் பண்ணுறாங்க. ஸோ அதுக்கே வந்து பார்த்தீங்கன்னா பட்டதாரி ஆசிரியர் ஒர்க் பண்ணோம், இடைநிலை ஆசிரியர் ஒர்க் பண்ணோம்னா நம்ம டெட்டு பாஸ் பண்ணியிருந்தோம்னா ஈஸியாக வந்து நம்ம உள்ளே போயிடலாம். நம்ம கவர்மெண்ட் ஸ்கூலில், கவர்மெண்ட் எய்டட் ஸ்கூலில் 15,000 ரூபாய் சம்பளம் வாங்குறதுக்கு அப்படின்றது கொஞ்சம் லேட்டாகும், 2-3 வருஷம் கழிச்சு தான் அந்த ஸ்கோர் பண்ணுவோம். ஆனால் இங்கே டெட்டு பாஸ் பண்ணியிருந்தோம்னா நம்ம கவர்மெண்ட் ஸ்கூல்லேயே பெற்றோர் ஆசிரியர் கழகத்தில் வேலை பார்க்குறதுக்கு உண்டான தகுதியும் நம்ம பெற்றுடுவோம். அதனால் எல்லாத்தையும் கருதி நம்ம என்ன பண்ணுறோம், காலத்தின் கட்டாயம் டெட்டு அப்படின்னு சொல்கிறதுனால தயவு செய்து டெட்டுக்கு படி. நான் வந்து என்னோடய அகாடமியில் 18ஆம் தேதி வர்ற திங்கக்கிழமை CLASS START பண்ணுறேன், சரியா? ஸோ அதனால் எல்லாருமே ஜாயின் பண்ணுறதா இருந்தால் ஆன்லைன் கிளாஸை ஜாயின் பண்ணிக்கோ, ஓகேவா? கீழே ஒரு நம்பர் கொடுத்துருப்பேன், அந்த நம்பர் ஜாயின் பண்ணிக்கோ. கண்டிப்பாக ரிசல்ட்டு தரேன், அதுக்கு நான் கேரண்டி தரேன். கண்டிப்பாக ரிசல்ட் எலிஜிபிள் டெஸ்ட் கிளியர் பண்ணி தரேன், ஓகேவா? ஓகே நம்ம thank you.